நாடாளுமன்ற தேர்தல்களை சிறப்பாக நடத்துவதற்காக தேர்தல் ஆணையம் பல்வேறு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் 100% வாக்களிப்பதை வலியுறுத்தி சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் அதிகாரிகள் நூதன பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர்.
கிழக்கு கடற்கரை சாலை ஐடி நிறுவனங்களும் பொருளாதாரத்தில் முன்னேறிய சமூக மக்களும் அதிக எண்ணிக்கையில் வாழும் பகுதி. மிடுக்கான உடை, நுனிநாக்கு ஆங்கிலம், வாட்ஸ்அப், Facebook என சமூக வலைதளங்களில் இவர்கள் ஆர்வம் காட்டினாலும் வாக்களிப்பதில் இருந்து ஒதுங்கியே இருப்பார்கள் என்ற விமர்சனங்கள் எப்பொழுதும் உலாவரும். இதனை போக்குவதற்காக நாடாளுமன்ற தேர்தலில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தும் வகையில் சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் சென்னை மாநகராட்சி ஆணையர் பாராசூட்டில் பறந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இதன் ஒரு பகுதியாக சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் பைக் பேரணியும் நடைபெற்றது. இந்த பேரணியில் சென்னை மாநகராட்சி ஆணையர் பிரகாஷ் கலந்து கொண்டு தொடக்கி வைத்தார். பின்னர் பாலவாக்கம் கடற்கரை அருகே மாநகராட்சி ஆணையர் பிரகாஷ் பாராசூட் மூலம் பறந்து துண்டு பிரசாரங்களை பறக்கவிட்டு புதுவிதமான தேர்தல் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொண்டார். இதனிடையே தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டால் திருப்பரங்குன்றம், சூலூர், ஒட்டப்பிடாரம் ஆகிய தொகுதிகளில் தேர்தல் நடத்தப்படும் என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரகாஷ் சாஹூ தெரிவித்தார். சென்னை தலைமை செயலகத்தில் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர், இதுவரை பறக்கும் படை சோதனையில் சுமார் 30 கோடி ரூபாய் பணம், 310 கிலோ வெள்ளி உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டதாக தெரிவித்தார். மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட 209 கிலோ தங்கத்தில் உரிய ஆவணம் செலுத்தியதால் 94 கிலோ திருப்பி அளிக்கப்பட்டதாகவும் கூறியுள்ளார்.
இப்போ சமீபத்திலே ஒரு சில கோர்ட்ஸ் ஆர்டர்ஸ் வந்திருக்கு, நேற்றும் வந்திருக்கு ரிகார்டிங் திருப்பரங்குன்றம். அதெல்லாம் நம்ம எலெக்ஷன் கமிஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம். சுல்லூர் தொகுதியிலே ஒரு வேக்கன்சி அரைஸ் ஆயிடுச்சு. அதுவும் நம்ம அசம்பிளி செக்ரட்டரியேட்லேருந்து இந்த இன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு எலெக்ஷன் கமிஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி இது எலெக்ஷன் கமிஷன் அதுக்கப்புறம் இதெல்லாம் ஸ்டடி பண்ணிவிட்டு எப்போ டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்களோ அதுக்கப்புறம் தான் எலெக்ஷன் நம்ம பண்ணுவோம். ஜென்ரலாக நம்ம வாக்காளர் பட்டியல், இவிஎம், விவிபேட் எல்லாம் தயார் நிலையில் இருக்கிறது. அதனால் எலெக்ஷன் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட ஒன்றும் டிஃபிகல்ட்டிஸ் எல்லாம் இல்லை.
கடந்த 1951 முதல் 2014ஆம் ஆண்டு வரை தமிழகத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் குறித்த விவரங்கள் அடங்கிய கையேட்டினை தமிழக தேர்தல் அதிகாரி சத்யபிரகாஷ் சாஹூ வெளியிட்டார். இதனிடையே பழனி முருகன் கோவிலில் விற்பனை செய்யப்படும் பஞ்சாமிர்த டப்பாக்களில் கட்டாய வாக்குப்பதிவை வலியுறுத்தும் விளம்பரங்களை ஒட்டி நூதன விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தேர்தல் ஆணையம் செய்து வருகிறது. இதேபோல் கோவை ஒண்டிப்புதூர் பகுதியில் 43 லட்சம் ரூபாய் மதிப்புடைய வெளிநாட்டு நோட்டுகளை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்துள்ளனர். நாடாளுமன்ற தேர்தல், இடைத்தேர்தல்களை சிறப்பாக நடத்த பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளையும் தேர்தல் ஆணையம் முன்னெடுத்துள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.